இல்ல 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 ஏய் இல்ல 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 கோ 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 வேண்டாம் கோ வேண்டாம். ஏய் அசோக், உன்னை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தை வந்து பிறக்கவே இல்லடா. அசோக், நீ தோத்து போக மாட்டடா, தோத்து போக மாட்டேன், தோத்து போக மாட்டேன், தோத்து போக மாட்டேன். இல்ல நீ தோத்து போக மாட்டே. எனக்குலே
வேண்டாம், தப்பு பண்ணாத. நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க.
அடச்சி வாலி விடு. பொம்பளை எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், புரியுதா?
ஏண்டா காதலுங்க பேர்ல இப்படி ஏமாத்துறீங்க? நீ காதலுங்க பேர்ல சொன்னனால தானே அவ உன்னை நம்பிங்க வந்தா. இப்படி பாசம் அன்பு காதலுங்கிற பேர்ல அவளை முட்டாளாக்கி அடிமையாக்கி இப்ப தினம் தினம் வேற சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்க. உன் சைக்கோத்தனத்துக்கு ஒரு எல்லையே இல்ல.
நீ இதுல தலையிடாத, தூர போயிரு.
நீ இங்க பண்ணிக்கிட்டு இருக்க பாவம் அது எனக்கும் பாவமா வந்து விடியுது. போதும், நீ அவளை சித்திரவதை படுத்தினதெல்லாம் போதும். அவ ரொம்ப சின்ன பொண்ணு. இப்படி அன்பு காதலு புருஷங்கிற கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்கிட்டு அவளை நீ சித்திரவதை படுத்திக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவளுக்கு பைத்தியம் பிடிக்க போதே. போதும், நிப்பாட்டிக்க. இப்ப அவளுக்கு போக்கடை இல்ல. அவங்க குடும்பத்திட்ட இருந்து நீ நிரந்தரமா அவளை பிரிச்சுட்ட. இப்ப அந்த குடும்பத்தாளுக்குள்ள அவளை கண்டுக்கிறதே இல்ல. இது உனக்கு இன்னும் சாதகமா போச்சுல. இதையே ஒரு சாக்கா வச்சு இன்னும் நீ அவளை அதிகமா கொடுமைப்படுத்துற. ஏன்னா அவளுக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லல. போதும், இதுக்கு மேல நீ அவளை கொடுமைப்படுத்தின நானே பக்கத்துல தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கேன். அவ மாமா விக்கி இருக்காரு, போய் சொல்லி கொடுத்துட்டு வந்துருவேன்.
மூஞ்சி மூளையில பேத்துருவேன். ஒரு மூளையில பொட்டுச்சா ஒழுங்கா கிடக்கணும். போடி.
போதும், நீ என்ன அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, இதுக்கு மேல அவளை சித்திரவதைப்படுத்துறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இங்க என்ன சத்தம்? எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரா? ஆம்பளை பையனை பெத்துட்டு என்ன மெதப்புல பேசாதம்மா. நீ பெத்த பொண்ணும் இன்னொரு வீட்டுல ஒரு ஆம்பளை கூட வாழ போடுங்கறத நீ மறந்துடாத. என்ன இவ ஓவரா பேசிட்டு இருக்கா?
அடிச்சு வழிய விடு.
போதும், அந்த பொண்ணு கொடுமைப்படுத்தினதெல்லாம் போதும். ஒண்ணு உங்களால வாழ வைக்க முடியும்னா வாழ வைங்க, இல்ல உங்களுக்கு வேண்டாம்னா அடிச்சு துரத்துங்க. அவ எங்கேயாவது போய் வாழ்ந்துட்டு போட்டும். ஏன் இப்படி தினம் தினம் அந்த பொண்ணை சித்திரவதைப்படுத்துறீங்க? இந்த வீட்டுல ஒரு தண்ணி கூட குடிக்க முடியல. எங்க பார்த்தாலும் ரத்தத்தை பார்த்த மாதிரியே இருக்குது. என்னடி பேசுற? என் புள்ள என்னைக்காவது அவ மேல கை வச்சிருப்பானாடி? அடிக்கிறதுதான் கொடுமை இல்ல, ஏமாத்துறதும் கொடுமைதான். உன் மேல நான் பைத்தியமா இருக்கேன், அதனால தான் உன்னை இப்பெல்லாம் வச்சு நடத்துறேன். எனக்கு நீ நான் உசுறு, நீ இல்லைன்னா செத்துருவேன்னு சொல்லி தினம் தினம் பொய்யான வார்த்தைகள் சொல்லி சொல்லி இந்த பொண்ணை ஏமாத்திட்டு இருக்கான் பாருங்க. இதுதான் அதை விட பெரிய கொடுமை. காதலுங்க பேர்ல உங்க பையன் பண்ணிக்கிட்டு இருக்க எதுவுமே உங்களுக்கு தெரியல. நீங்களே ஒரு பொண்ணு தானேமா? என் பையன் அவளை பொத்தி பொத்தி பாதுகாக்கான், வெளி உலகம் தெரியாம வச்சிருக்கான். அவளை மகாராணி மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான். நீ ஒண்ணு ஒண்ணா இல்ல போ. எதுமா வீட்டு ஹாலுக்கு கூட வரக்கூடாத அளவுக்கு பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு இருக்கானா?
ஆமாடி,
வெளியாட்கள் முகமே தெரியாத அளவுக்கு பாத்துக்கிட்டு இருக்கானே, அது பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு இருக்கானா? புறா ஆடு மாடு நாய் எதையாவது ஒண்ணு தொடர்ந்து எதையுமே காட்டாம கூட்டுக்குள்ள அடைச்சு பாரு, தெரியும் மொத்தம் புடிச்சிரும்.
மொத பிடிச்சிரும். அப்படிதானே அவளும் அவ உயிர் உள்ள ஒரு ஜடம். ஏன் இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க?
பார், அவ ஏன் பொண்டாட்டி, அவ வெளி உலகமே தெரியக்கூடாது. அவளை நான் பொத்தி பொத்தி பாதுகாக்கிறேன். உன் வேலை எதுவும் பார்த்துட்டு போ.
அம்மா நீ அது உன் பிள்ளைக்கு சொல்லுமா, அவன் பண்றது தப்புன்னு எடுத்து சொல்லுமா. நீயும் ஒரு பொண்ணு தானே. அம்மா அப்பா ஒன்னையும் பத்தி பத்தி தான் வச்சிருக்காரு. அதுக்காக நீ இந்த வீட்டுக்குள்ள சுதந்திரமா சுத்தாம இருக்கியா? ஓரளவுக்காவது இந்த வீட்டுக்குள்ளேயாவது லாந்திரலம்மா. அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணு இதே மாதிரி லாந்தவாது விடுங்கம்மா. அந்த கட்டில விட்டு எந்திக்க விடாம பண்ணி வச்சிருக்கா. அவளுக்கு நடக்க கூட இப்ப முடியல. நடக்கும் போது தள்ளாடுறா. பாத்ரூம் போகும்போது கீழே விழுந்து கிடந்தா. நடக்காம எவ்வளவு நேரமா இருக்க முடியும்? சரி, அந்த பெட்ரூமையாவது பெருசா வச்சிருக்கானு பாரு. நாலு அடி கூட தள்ளி போக முடியாது, அப்படி எடுத்து வச்சிருக்கா. இவ்வளவு பெரிய வீட்டுல அவ எடுத்த பெட்ரூமா போய் பாரு.
ஏன்னா அவ பாத்ரூம் போக கூட அதிகமா நடக்க கூடாது, கால் வலிக்கும்.
கால் வலிக்குங்கக்காக நீங்க வைக்கல. அவ இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு ஓடி போயிடக்கூடாதுக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமாடி, இப்ப என்ன பண்ணணுங்க?
உனக்கு மனசாட்சி இல்லையா?
அதான் உன்னை கொஞ்சம் சுதந்திரமா வெளியில விட்டுருக்கல. பார், உன் மேல எனக்கு அக்கறையே இல்ல. நீ என்னைக்காலும் இன்னொருத்த வீட்டுக்கு வாழ போறவா, அதனாலதான் நீ என்ன நாசமா போன்னு விட்டுருக்க. நீ இந்த வீட்டை தான் வாழணும்னு நினைச்சுக்கையா, அவ கதிதான் உனக்கும்.
இங்க போன நடி போ, உன் வேலையை கொண்டு மட்டும் பாத்துட்டு போ. அவன் பொண்டாட்டியா அவனுக்கு எப்படி பார்க்கணும் தெரியும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இது எதுல வந்து முடியும்னு மட்டும் பாருங்க. அப்ப நீங்களும் சேர்ந்து கூண்டெண்ணுவீங்க. பாத்துக்கிட்டே இருங்க. மகன் செய்யற தப்புக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு அம்மா தான் இருக்காங்க. அதுதான் சத்தியம். பொண்ணு தப்பு பண்ண தட்டி கேட்கிற உங்களுக்கு இந்த பையன் பண்ற தப்பு தட்டி கேட்க திராணி இல்லல்ல. சே, ஏன்னா கடைசி காலத்து உங்களுக்கு தண்ணி ஊத்தாம போயிருவான். கொல்லி வைக்க புள்ள வேணாம், அப்படிதானே? கொல்லி இவன் தானே நல்லா வைப்பா. கெட்டின பொண்டாட்டி இப்படி படுத்துறவன் நாளைக்கு உங்களுக்கும் அதுதாங்கிறத மறந்துடாதீங்க. கெட்டினவளையே நேசிக்க முடியல, இவெல்லாம் உங்க பாப்பான்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. சீ, இந்த குடும்பத்தை வந்து பிறந்தனே.
இவ அம்மாருக்கு ரெண்டாயிரம் கோடி கிடைச்சிருக்கு.
என்னடா சொல்ற?
ரெண்டாயிரம் கோடி கையில இருக்குது. இதுதான் சரியான சந்தர்ப்பம்.
ரெண்டாயிரம் கோடியா?
ம், ரெண்டாயிரம் கோடி அந்த ஆதிரா கிட்ட இருந்து தான் அடிச்சிருக்காங்க.
உனக்கு யாரா சொன்னா?
அந்த ஆதிரா தான் சொன்னா, அந்த ரெண்டாயிரம் கோடியை வாங்கி கொடுத்தா ஆயிரம் கோடி எனக்கு தாரேன்னு சொல்லி டீல் பேசியிருக்கா.
அந்த மீனா கிட்ட இருந்து அவளாலே வாங்க முடியலனா உன்னால எப்படிடா வாங்க முடியும்?
அதான் பகட கை இருக்குல்ல, என் பொண்டாட்டி.
டேய், இதுக்கு மேல அவளை கையை வச்சிடாத, செத்து கெத்து போயிட்டானா மொத்தமா எல்லாம் போயிரும்.
அவ எப்பவுமே எனக்கு தங்க முட்டையோட வாத்துமா. அவளை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
டேய், பார்த்து சூதானமா பண்ணு.
ஏம்மா ஆயிரம் கோடிமா?
அது சரிடா, அந்த ஆதிரா கிட்ட இருந்து எப்படிடா அந்த குள்ளச்சி ரெண்டாயிரம் கோடி ஆட்டை போட்டா?
ஆ, இவங்க அம்மா மாதிரி நாலு பேரும் சேர்ந்து எல்லாத்துக்கும் அந்த பொண்ணு தரதான் காரணமா இருப்பான். வேற யாரு? மிலிட்டரியில கமாண்டரா இருந்தவன் இங்க எதுக்காக வந்திருக்கான்னு கூட தெரிய மாட்டேங்குது.
டேய், அவன் ஏதோ பெரிய போஸ்டிங்ல இருக்கான்னு சொன்ன.
ஆமா, ஆனா எதுல இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது.
சரிடா, ஆயிரம் கோடி கிடைச்சிருமா எப்படி?
அதுக்குதான் போய்கிட்டு இருக்கேன். உள்ள போய் எப்படி ஆயிரம் கோடியோட வாரி மட்டும் பாருங்க.
டேய், நிஜமா வாடா.
ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி.
இந்த தங்கம், என் வயிறும் என் செல்லம்.
என்னங்க?
என்னம்மா எந்திரிச்சு நின்ன மாதிரி இருக்குது? நீ எந்திரிச்சுதான் நிக்க கூடாது, உட்காரு.
இருக்கட்டுங்க.
அதெல்லாம் கிடையாது, நீ உட்காரணும், உட்காரு. நீ எந்திரிச்சு நின்னா என் இதயமே வலிக்கும். உட்காரு.
ம்
உன்னை மகாராணி மாதிரி பாத்துக்கிட்டேன்ல.
ம்
உனக்கு வெளியில ஏதாவது போகணும்னு சொல்லி கூட்டிட்டு போறேன். மத்தபடி நீ ஏசி ரூமுக்குள்ளேயே தான் இருக்கணும்.
ம்
அது ஒண்ணு இல்ல, ஒரு உங்க அம்மா கிட்ட இல்ல, அது உனக்கு வர வேண்டியதுதான்.
என்ன?
அது ஒண்ணு இல்ல, உங்க பரம்பரை சொத்து, ஆனா உங்க பாட்டியோட பரம்பரை சொத்து வித்தாங்களாம். அதுல ஏதோ ஐயாயிரம் கோடி கிடைச்சிருக்கும் போலுக்கு.
அப்படி சொத்துலாம் இருக்காதே.
அது உங்க அம்மா பேர்ல தான் வித்திருக்காங்க. அதான் உனக்கு உன் தங்கச்சிக்கு எல்லாருக்கும் பங்கு உண்டா. அதான் ஒரு தங்கச்சி செத்து போயிட்டால, ஆஹ் மிச்சம் ரெண்டு பங்கு உனக்கும் உங்க அதான் அந்த கற்பனை கல்யாணம் பண்ணி இருக்கல அவளுக்கும் தான் உண்டு. போய் வாங்கிட்டு வந்துருதியா? பாரு, நம்ம எதிர்காலத்துக்கு வேணும். நாளைக்கு நம்ம குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு வேணும். உன் நன்மைக்கு தான் சொல்றேன். நீ மகாராணி மாதிரி இருக்கணும். நீ எதுக்கு பிறந்துட்டு உரிமையை விட்டு கொடுக்கணும் சொல்லு? சொல்லு சொல்லு. நீ எதுக்கு பிறந்து விட்டு நன்மை விட்டு கொடுக்கணும் சொல்லு? நீ உரிமையோட கேட்டு வாங்க. உனக்கு பின்னாடி நான் நிக்க, உன்னை யார் கேள்வி கேட்கறான்னு நான் பாக்குறேன்.
ஏங்க, யாரோ உங்களுக்கு தப்பா சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் எங்க வீட்டு சொத்துலாம் இருக்காது. ஏங்க, சத்தியமா சொல்றேன், ஆயிரக்கணக்கான கோடிக்கெல்லாம் எங்க வீட்டுல சொத்து இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்குன்னா அது அனாதை இல்லமா இருக்கணும். ஏன்னா அனாதை பிள்ளைங்க தங்கி படிக்கிற ஸ்கூலா இருக்கணும். எங்க வீட்டுல எனக்கு தெரிஞ்சு தங்க பொருள் எடுக்கதே யோசிச்சு தான் எடுப்பாங்க. வாய்ப்பே இல்லை. எங்க பாட்டி தங்க பொருள் எடுக்க போனா கூட அதை கூட ரெண்டு அனாதை பிள்ளைங்களுக்கு படிப்புக்காகனு சொல்லி வாங்கிடுவாங்க. எங்க அம்மா மாரும் எந்த சொத்தும் எடுக்க மாட்டாங்க.
உன் புருஷன் நான் சொல்றேன்ல, உண்மையில சொல்றேமா, நான் சொல்றேன்ல, உங்க வீட்டுல ஐயாயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்குது. உனக்கான பங்கு மட்டும் நீ வாங்கிட்டு வந்தா போதும்.
சரிங்க, இருந்தாலும் இப்ப எனக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இப்ப நான் திரும்ப போய் போய் கேட்டா
நான் இருக்கேன், உனக்கு பின்னாடி நான் இருக்கேன், போய் வாங்கிட்டு வா. எங்க பாரு, எனக்காக கேக்குறேன், உனக்காக, நாளைக்கு பிறக்க போற நம்ம புள்ளைக்காக கேக்குறேன்.
எங்க
சொல்லிக்கிட்டே இருக்கல.
இல்லைங்க, அன்னைக்கு எங்க அப்பா என்ன ரோட்ல பார்த்ததுக்கு செருப்பு கழுத்தி அடிக்க வந்தாரு. என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொன்னாரு. நான் எப்படி போய் பணத்தை கேட்பேன்? எனக்கு தரும சங்கடத்தை கொடுக்காதீங்க. இன்னொன்னு, அந்த குடும்பத்துக்கு எனக்கு இப்ப எந்த சம்பந்தமும் இல்ல. அந்த வீட்டுல இருக்க யாரும் என்ன அந்த வீட்டு பொண்ணை பார்க்கவே இல்ல. நான் எந்த உரிமையில போய் நான் கேட்பேன்?
அந்த வீட்டுல என்ன பிறந்திருக்க? உங்க அம்மா மீனா தானே, உங்க அப்பா சதீசு தானே, உன் பாட்டி அன்னக்கிளி தானே, போய் கேளுடி.
அந்த வீட்டுல என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. என் மாமா மாதிரி என்ன கண்டுக்க கூட மாட்டாங்க. அன்னைக்கு கூட பத்திர ஆபீஸ்ல நீங்க பாத்தீங்களே, எங்க பொண்ணு மாமா விக்கி மாமா நின்னாங்க, என்னை எப்படி முறைச்சிட்டு போனாங்க. யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்கங்க. நான் இப்ப அங்க போய் நின்னு அடிச்சு துரத்திடுவாங்க.
செத்தாலும் பரவாயில்ல, ரெண்டு கோடியோட வா போ.
எங்க அந்த வீட்டுக்கு என்னால போக முடியாதுங்க.
நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல. அடுத்த திருப்பும் குழந்தை தங்காம போயிரும், பாத்துக்க.
எனக்கு வேண்டாங்க, விட்டுருங்க, எனக்கு விட்டுருங்க, என்னால தாங்க முடியலங்க.
வயித்துல குழந்தை தங்கணுமா வேண்டாமா? இந்த புள்ளையாவது பெக்க போறியா இல்ல நான் இதையும் கொலைக்கட்டுமா?
நான் எப்படிங்க போய் கேட்பேன்?
ஐ, இப்போ அழையெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. ஒழுங்கு மரியாதையா வா, நான் கூட தான் நிப்பேன். ரெண்டு கோடி வாங்கிட்டு வரலாம் வா. ரெண்டு கோடியோட வரணும், இல்லைன்னா நான் அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல. தப்பிச்சு எங்கேயாவது ஓடி போயிடலாம், இந்த புள்ளைய எப்படியாவது வளர்த்துடலாம்னு நினைச்சேன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல. இப்படிதான் ஒரு நாள் தப்பிக்கணும்னு நினைச்சேன், என்ன ஆச்சு பத்தியா? இந்த பார், உன்னை தொட மாட்டேன், அடிக்க மாட்டேன், ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும். அது எப்படி ரண வேதனையா இருக்கணும்னு தெரியும். ஆனா நான் உன்னை தொட்டதில்லை, உன்னை அடிச்சதில்லை, பாத்துக்க. ம், கிளம்பு, உன் பின்னாடி தான் நான் நிப்பேன். ஒழுங்கா கேட்டு வாங்கணும். நீ எப்படி கேட்கறியோ அதை பொறுத்துதான் கிடைக்கும். உன் பின்னாடி தான் நிப்ப. சும்மா கேட்கங்க பேருக்கு பம்மாத்து வேலை காட்டுன என்ன நடக்கணும் தெரியும், பாத்துக்க. ஆக்ரோஷமா கேக்குற, நீ கேக்குறத பார்த்து பயத்துல கொடுக்கணும், அந்த அளவுக்கு கேட்கணும், புரியுதா?
சரி சரி, கேக்குறேன் கேக்குறேன்.
இந்த அசோக் கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ சாகணும்னு நினைச்சாலும் சாக முடியாது, இங்க எது தப்பிச்சு போக நினைச்சாலும் முடியாது. எது பண்ணாலும் உனக்குத்தான் நஷ்டம், தெரியும்ல? இல்லைன்னா இன்னத்துக்கு நீ இந்த முடிவெல்லாம் எடுத்துக்க மாட்ட. எடுக்க முடியாத அளவுக்கு பண்ணிருக்கேன் பத்தியா? ஏன்னா உன்ன மாதிரி பிள்ளைங்கெல்லாம் அடுத்து என்ன முடிவெடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி காப்பாத்தி விட்டுட்டு போயிருவீங்க. அது என்கிட்ட நடக்காதுடி. ஏன்னா நான் சாப்பிடு. ஆ, எந்த
இதுதானே அன்னக்கிளி பாட்டி தாத்தா செல்வம் சார் தங்கியிருக்க வீடு? இல்ல, இங்க சொன்னாதான் சரியா இருக்கும்.
ஏய், உனக்கு இங்க என்னடி வேலை? டேய் அண்ணா, கோபப்படாத. ஏய், இங்க உனக்கு என்னடி வேலை? ஒத்த உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, நான் போச்சுடா.
ஹலோ, மன்னிக்கிறோம், நான் ஒண்ணும் உங்ககிட்ட காதல் பிச்சை கேட்க வரல. அப்படி எவன்கிட்டயும் காதல் பிச்சை கேட்டு நான் வாழணும் அவசியமும் எனக்கு இல்ல. ஏன்னா காதல் மட்டும்தான் வாழ்க்கையிலன்னு உங்க அன்னக்கிளி பாட்டியே எனக்கு பாடம் எடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. காதல் அவசியம் தான், அனாவசியம் இல்லாதெல்லாம் சொல்ல மாட்டேன். அதை ஏமாறப்பட்டுட்டோம்னா நிச்சயமா அதை விட கடவுள் நமக்கு பெஸ்டான ஒரு காதலை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏமாறப்பட்ட காதை தேடி இல்ல. நீ என்ன ஏமாத்திட்டா அடுத்து எனக்கு உண்மை காதல் கிடைக்காம போயிருமா என்ன? நிச்சயமா எனக்கு இனி கிடைக்கிறது உண்மை காதல் மட்டும்தான் இருக்கும்.
அப்ப எதுக்கு நீங்க வந்திருக்க?
டேய், நான் ஒண்ணு உன்னால ஏமாறப்பட்ட என் காதலை கேட்டு பிச்சை கட்டிங்க வரல. வாய மூடிக்கிட்டு இருக்கணும். நான் பார்க்க வந்தது ஒன்னையும் இல்ல, புரியுதா? சும்மா கோபப்பட்டு கத்துறத வேற எங்கேயாவது வச்சுக்க. இப்படி கத்தி கத்தி தானடா எங்களை அடக்கி ஆடுறீங்க. இப்பாட்டே, நான் திரும்ப சொல்றேன், உன் பிச்சை காதலை கேட்டு நான் இங்க வரல. டேய், இந்த உலகத்துல யார் தாண்டா தப்பு பண்ணாம இருக்கா? உன் வீட்டு பொண்ணும் தப்பு பண்ணுனா ஏதோ சரி நல்லதே நினைச்சு அவளா ஒரு முடிவு எடுத்தா. இங்க எல்லாரும் எடுக்கிற முடிவு சரியா இருக்காது. எல்லாருமே வாழ்க்கையில சரியான முடிவு தான் எடுப்போம்னு சொல்ல முடியாது. சந்தர்ப்பம் சூழ்நிலை நம்மள அறியாம சில தவறுகளை செய்ய வைக்கும். சந்தர்ப்பம் சூழ்நிலை நம்ம தெரியாம சில முடிவுகளை எடுக்க வைக்கும். அது சில நேரம் தப்பா முடிஞ்சிரும். அப்படித்தான் உங்க வீட்டு பொண்ணு அன்னக்கிளியும் சரியா இருக்கும்னு நினைச்சு அவ எடுத்த முடிவு தானடா இருக்கும். அவ இது தப்பா இருக்கும்னு நினைச்சா இந்த முடிவு எடுத்திருப்பா. சரியா இருக்கும்னு நினைச்சு தானடா எடுத்திருப்பா.
என்ன சொல்ல வரீங்க?
அவ ஏமாறப்பட்டிருக்கா. சரியா இருக்கும்னு நினைச்சு எடுத்த முடிவு இப்ப அவ ஏமாறப்பட்டு நிக்கிறா. அவ போயிட்டாங்கக்காக இப்படி ஒட்டுமொத்த குடும்பம் அந்த பொண்ணை கை விட்டுட்டீங்களே. அவங்க என்னென்ன சித்திரவதைகள் அனுபவிக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? பொண்ணு தப்பு பண்ணிட்டு போயிட்டானோ அப்படியே கை கழுவி விட்டுறாதீங்க. இங்க தப்பு பண்ணாம எந்த மனுஷனும் இல்ல. தப்பே பண்ணாத மனுஷன் இந்த உலகத்துல யாருமே இல்ல. என்னன்னு அவ சரியான முடிவெடுக்கிற வயசுல அந்த முடிவு எடுக்கல, அறியாத வயசுல தானே அந்த முடிவு எடுத்தா. இப்படி குடும்பமா சேர்ந்து ஒதுக்கி வச்சுட்டீங்களே, ஏன் அதுக்கப்புறம் இந்த வீட்டுல அந்த தப்ப யாருமே பண்ணலையா? வாழ்க்கை இழந்த யாரும் இந்த வீட்டுல மறுபடியும் நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கலையா?
இங்க யார் அப்படி அமைச்சிருக்கா? இங்க எங்க சரியா நடந்துகிட்டு இருக்கு?
சரிதான், அதுக்காக ஒரு பொண்ணு தப்பு பண்ணிட்டா அப்படியே விட்டுருவீங்களா?
என்னாச்சு அவளுக்கு? என்ன நாங்க கூப்பிட்டு பார்த்தா அவ வரல. இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும்?
அவ நீங்க கூப்பிட்டு வர்ற நிலைமையில இல்ல. அண்ணன் அண்ணன் யாருமே அவகிட்ட பேச முடியாது. என்னை இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்காங்க, ஏன் தெரியுமா? என்ன கெட்டிக்க போறவன் அவகிட்ட பேசக்கூடாது, இந்த வீட்டுக்கு வந்து போய் இருக்க கூடாதுன்னு எனக்கே கல்யாணத்தை பண்ணி வைக்காம வச்சிருக்கான். வெளிநாட்டு மாப்பிளைய பாத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா நான் ஒரேடி அங்க போயிருவேன்ல, என்ன கெட்டிக்க போறவன் இங்க வரமாட்டாளா? அதனால கூட போன தங்கச்சி அவன் என்னையே நம்பல. நானே அவளை பார்த்து பல நாள் ஆகுது. அந்த நாலடி சோறு தான் அவளுக்கு உலகம். அதுக்குள்ளதான் அடைச்சு வச்சு சித்திராத படுத்துறான். அவளால தப்பிச்சு கூட ஓட முடியாது. கால் கையில அவளுக்கு செயலிழந்து போச்சுதே.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
டோட்டல் அவ கதையை முடிச்ச மாதிரி முடிச்சிட்டான். பிளீஸ், உங்க வீட்டுல உள்ளவங்க நினைச்சா அவளை காப்பாத்த முடியும். அப்புறம் உங்க செண்பகமொழி இறந்துட்டாங்களா?
என்ன உளறிட்டு இருக்க? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்ல, நான் அப்படிதான் கேள்விப்பட்டேன்.
இல்ல ஏ சும்மா சும்மா பேசிட்டு இருக்காத. அவ உயிரோட தானே இருக்கா? என்ன நீ இப்படியே பேசுற?
இல்ல, அவங்க குழந்தை ஏதோ ஆசிரமத்துல இருக்கதா கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல, நீ சொல்றத நம்ப மாட்டேன். நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆனா இதுக்கெல்லாம் பின்னாடி ஆதிரா இருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியும். ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேக்குறேன், உங்க வீட்டு பொண்ணை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. அந்த பொண்ணு அங்க படுற பாட்டை பார்க்க முடியல. அதனாலதான் உங்க தாத்தாவை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அந்த பொண்ணையாவது காப்பாத்துங்க.
அந்த பொண்ணையாவது காப்பாத்துங்கன்னா?
எங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை. அட்லீஸ்ட் அவளுக்காக நீங்க எல்லாம் இருக்கீங்க, அதான் சொன்னேன்.
ஏன், உனக்கு என்ன?
எனக்கு என்னவா? எனக்கு என்ன? எனக்கு எதுவுமே இல்லை.
கல்யாணம்னு ஏதோ சொன்ன.
ம், வெளிநாட்டு மாப்பிள்ளை.
வெளிநாட்டு மாப்பிள்ளையா?
அதான் ஆதிரா கூட ஒருத்தன் இருப்பானே, பார்த்ததில்ல?
எனக்கு அவளை பத்தி எதுவுமே தெரியாது.
வந்திருக்கான், இப்பதான் இந்தியாவுக்கு வந்திருக்கான். அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கான். எங்க அண்ணே அவனுக்கு என்ன வித்துட்டான். அந்த ஆதிரா என்னை தார வாத்து கொடுத்துட்டா.
அவன் யாரு ஒண்ணு அவனுக்கு கொடுக்கறதுக்கு?
ஏன்னா என் அண்ணன் ஆதிரா கிட்ட இருந்து வாங்கியிருக்கான்ல. கிட்டத்தட்ட என்ன பிராசட் ஆக்கிட்டாங்க. ஆதிரா என்ன காட்டி கொடுக்க எங்க அண்ணன் பணத்தை வாங்கிட்டு என்ன அவனுக்கு கொடுத்துட்டான். ஐயோ மாமா மாமா, என்னம்மா மாமா நீங்க எங்க அக்காவை நம்பிக்கிட்டே இருக்கீங்க? மாமா நீங்க உங்களை எப்படித்தான் கற்புள்ள கன்னிகனா உங்களை வச்சுக்க நினைச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் ஓடி போனாலும் என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது மாமா. மண்ணாசை பொன்னாசை இந்த ரெண்டும் விடாது மாமா. அடுத்தவன் பொண்டாட்டிய தொட்டவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல மாமா. தொட்டுட்டீங்க, ஒண்ணும் பண்ண முடியாது மாமா. ஆமா ஆமா, நான் அதை தொட வச்சேன். ஆனா நீங்க தொட்டுக்க கூடாதுல, ஏன்னா உங்க மேலதான் எங்க அக்கா உசுரா இருந்தாலே. எங்க அக்கா ரொம்ப நல்லவா, ரொம்ப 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 நல்லவா. அவளுக்கு ஏத்து துரோகம் பண்ணிக்கிட்டீங்களே மாமா.
நீ கேட்ட பணத்தை அத்தனை நான் கொடுத்திருக்கேன். என்கிட்ட இந்த அத்தனை பணத்தை நான் உன்கிட்ட கொடுத்திருக்கேன். திரும்ப திரும்ப என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காத. என் பசங்களுக்கோ என் பொண்ணுக்கோ என் மனைவிக்கோ ஏதாவது விஷயம் தெரிஞ்சதே.
அநியாயத்துக்கு குடும்பத்து மேல உங்களுக்கு என்ன ஒரு பாசம் மாமா.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. பொம்பளை நான் எப்படி இருக்கணும் என் பொண்டாட்டி பார்த்து கத்துக்கடி. அதே எப்படி நீ அவ கூட போய் பிறந்த?
நான் எங்க பிறந்தேன்? அவ எங்க அப்பாவுக்கு பிறந்தா, அவ்வளவுதான்.
சீ, ஒரு தகப்பன் பிள்ளைகள் தானே இருந்தாலும் அவ இவ்வளவு நல்லவா. சீ.
யார் தமிழ் ஊர்ல மட்ட சொத்தையெல்லாம் ஆட்டை போடுறா.
ஆமா, நல்ல விஷயத்துக்காக, அனாதை பிள்ளைங்களுக்காக, தாய் தப்ப இல்லாத பிள்ளைங்களுக்காக இந்த உலகத்துக்கு ஏன் வந்தவங்க நிரூபிச்சு காட்டிக்கிட்டு இருக்கா. ஏய், அவ பேரை கூட உன் வாயிலிருந்து வரக்கூடாடி. அவ புனிதமானவா. நீ சாக்கடை. புனிதத்தை பத்தி ஏதாவது பேசுன கொன்னுருவேன். ஏய், நீ கேட்ட அத்தனை சொத்தை நான் உனக்கு எழுதி கொடுத்துட்டேன். இதுக்கு மேல நீ ஏதாவது வந்து என் தமிழை காயப்படுத்தலாம்னு நினைச்ச என்ன சொல்லுவேன்? நான் உன்னை தொட்டேன்னா அவகிட்ட போய் சொல்லுவேன், அவ்வளவுதானே? அதை நீ சொல்ற, நான் உசுர எடுக்க மாட்டேன்டி. அவளுக்கு எதுவும் அவ காதுக்கு போக கூடாது. அவ புனிதமானவாடி. ஏய், அவ புனிதமானவாடி.
நானும் போத்துக்கிட்டே இருக்கேன். அவ புனிதமானவா புனிதமானன்னு சொல்லி.
ஆமாடி, அவ புனிதமானவதான், அவ தெய்வத்துக்கு சமமானவடி. லட்சக்கணக்கான பிள்ளைங்களுக்கு கல்வி ஆகாரம் கொடுத்துட்டு இருக்க ஒரு புனிதமானவ. உன்ன மாதிரி கெட்ட புருஷனையும் பெத்த பிள்ளைங்களை தெருவுல விட்டுட்டு போன வார்த்தை விட வச்சிடாத, கூலி தோண்டி புதைச்சிருவேன்.
நான் சும்மா விட மாட்டேன்.
ஹாய், என்ன மிரட்டி பார்க்க முடியுதுன்னு? நான் இளமையா இருக்கும் போது எனக்கு மதுவை கொடுத்து என்ன சீனலம் இல்லாத ஆக்கி உன்னை தொட வச்சு அதை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கல ஹீன பிறவி. சீனனிவா இருந்தா உன் பக்கம் கூட வந்து நின்றுக்க மாட்டேன்டி. மனுஷனை நாசமாக்குற அந்த மதுவை என் கையில தொட்டனால தாண்டி இது வரைக்கும் நான் சித்திரவதை அனுப்பிச்சிட்டு இருக்கேன். அந்த மதுவை தொட்டனால உன்ன மாதிரி சாக்கடையை தொட்டுட்டேன். அதுக்கான தண்டனை என்னன்னு நான் வச்சுட்டேன்டி. இப்போ அதை சொல்லி தானே மிரட்டுற?
அப்ப பயம் இருக்கிறது எதுக்கு அப்பப்ப வந்து வாழ்ந்துட்டு போறீங்களா? எதுக்கு என்ன இப்படி ஆடம்பரமா வாழ வைக்கணும்?
ஆ செஞ்ச பாவம். இப்ப என்ன நான் இப்பெல்லாம் வாழ வச்சிருக்கேன்னு மக்கள் கிட்ட சொல்லுவேன். அதை கேட்கும் போது நான் உசுரோட இருக்க மாட்டேன்டி, நான் செத்திருப்பேன்.
அவ்வளவு லேசில உன்னை சாக விட மாட்டேன். அந்த தமிழ் என்ன அணுகிக்க வேண்டியது யாரால இருக்குது? அவ்வளவு நீனும் அவ்வளவு லேசில சாக முடியாது. அந்த தமிழ் நான் சித்திரவதைப்பட்டு தான் சாகுவா.
கண்ணை தரடி, கண்ணை தர பார்க்கணும். பாரு சரி, நீ நான் கண்ணை திறப்ப, அடுத்து என்ன நடக்குன்னு பாப்ப. நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். திரும்ப. ஓய் ஓய், என்ன என்ன இது என்ன கட்டாயப்படுத்தி என்னடி நினைச்சுக்கிட்டேன்? நான் மிருகமாடி. என்ன என்னடி நினைச்சுக்கிட்ட? என்ன என்னடி நினைச்சுக்கிட்டேனே? நான் கட்டாயப்படுத்தி உன்னை.
இல்ல, கட்டாயப்படுத்தல. ரொம்ப பிடிக்கும் உங்களை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப ஏன்டி அழுற?
என்னமோ தெரியல, என்னால முடியல.
ஐயோ, இதெல்லாம் இங்க பாரு, இது அன்புனால வரக்கூடியது. அது வேறடி. காமத்துக்கும் அன்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடி. நான் உன் மேல வச்சிருந்தது உண்மையான பாசண்டி, நூறு சதம் உண்மையான காதலி. சரி, அதோட வெளிப்பாடுதான் ஆசைப்பட்டேன்.
என்னடி சொல்ல வேண்டியது நடி?
நானும் உண்மையான அன்போடு தான் வந்தேன். ஆனா என்னமோ தடுக்கிறேன், முடியல.
இங்க பாரு, இதெல்லாம் ரெண்டாவதுதான். முத பாசம், அன்பு, ஒத்துக்கொத்தர் ஒரு புரிதலடி. இது அதுக்கப்புறம் நடக்கக்கூடியது. ஏ என்னடி
இந்த உலகம், இந்த சமுதாயம் இந்த உறவை ஏத்துக்கிடாது.
இங்க நீயோ நானோ எந்த தப்பும் பண்ணல. எவ்வளவு அந்த உறவை தக்க வைக்க முடியுமோ தக்க வைக்க பார்த்தோம். அது வாழறதுக்கு தகுதியான உறவு இல்ல. அது வேர்ல இருந்து கெட்டு போன ஒரு உறவு. அதை வேறோட புடுங்கி எறிஞ்சோம். இதுல என்னடி தப்பு இருக்குது? அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கை இருக்க கூடாதா? உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு ஒன்ன பிடிக்கும்.
பிடிக்கும், எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அது மட்டும் இல்ல, முறைப்படி நீ எனக்கு மனைவி ஆனவ.
ஆனா ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் இன்னும்
வேண்டாம் வேண்டாம்.
இப்பதான் புதுதான் முழுசால நான் வெளியில வராம இருந்திருக்கேன்.
சரி, நல்ல நேரம் இப்ப முதல் சொன்னிய, இல்லைன்னா குற்றம் உணர்ச்சியில செத்துப்படி. இங்க பாரு, இதெல்லாம் மனசு சந்தோஷமா நிம்மதியா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்போ வேண்டாம்.
அம்மாவா இருக்கீங்களா?
சரி, இங்க தள்ளி வா. சொல்ல வேண்டியது நடி.
இல்ல, நான் இன்னும் முழுசா வெளியில வரல. என்னால வர முடியாதா?
வர முடியும். நீ எந்த தப்புமே பண்ணல. அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த குற்றம் உணர்ச்சி? ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் தெரிஞ்சு உன்கிட்ட ஏமாத்தினவன் வந்தான். உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நீ யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உன்கிட்ட அந்த விஷயத்த மறைச்சதாவே. சரி, காதல் இதெல்லாம் சகஜன்னு பார்த்தாலும் நமக்கு கிடைச்சிருக்கு, அதை தக்க வைக்கணும் கூட அவன் யோசிக்கல. இன்னொன்னுக்கு மேல அவனுக்கு ஆசை போயிருக்கு. இதை விட இன்னொரு பெஸ்டா கிடைச்சா நல்லா இருக்குமேனு யோசித்து பொண்ணை குற்றவாளியா மாத்திருக்கான். அவன் வேற சரியில்லை. இந்த பாரு, இதுல உன் தப்பு எதுவும் இல்லை. முழுசா அதுல இருந்து வெளியில வா. ஏன் மாறப்பட்டிருக்கோம்? அந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்காத. அப்புறம் நிம்மதி இல்லாம அதுலயே மூழ்கிடுவேன்.
நம்ம சேர்ந்தே வாழ முடியாதா?
யாரு சொன்னா? நான் இப்பவும் தெளிவா இருக்கேன். இப்போ எப்பவுமே நான் தெளிவா இருப்பேன். நான் சரியான முடிவு தான் இப்ப எடுத்திருக்கேன். எனக்கு நீதான், எனக்கு நீதான். அதுக்காக உன் விருப்பம் நம்ம நான் எதுவும் பண்ண மாட்டேன். எனக்கு இன்னைக்கு விருப்பம் தான். ஆனா நீ முழுசா அதுல இருந்து வெளியில வா. அதுல இருந்து வெளியில வராம எந்த வாழ்க்கையில நீ நிம்மதியா இருக்க முடியாது.
நான் வெளியில வந்துட்டேன்னு நினைச்சேன்.
நீ இன்னும் முழுசா வெளியில வரல. அழாத. இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? இங்க பாரு, அதுல இருந்து நாம தான் வெளியில வரணும். நாம தான் முயற்சி பண்ணி வெளியில வரணும். நம்ம எந்த தப்பும் பண்ணலன்னு முதல்ல நம்பு. அதுல இருந்து வெளியில வந்தாதான் இந்த வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
என்னால உங்க நிம்மதியும்
பரவாயில்ல, நான் நீ முழுசா வெளியில வந்துட்டேன்னு நினைச்சேன். அதனால இந்த ஏற்பாடு பண்ணேன். இனி முழுசா எனக்கு நீ சொந்தமாயிட்ட நம்பினேன். உடலாலையும் உள்ளத்தாலையும் ஒன்னு சேர ஆசைப்பட்டேன். ஏன்னா நீ எனக்கானவன் நம்பின, எனக்குன்னு பிறந்தவா. இனி எனக்குன்னு ஒண்ணு ஒரு வாரிசு வரும்னு ஆசைப்பட்டேன். அது நான் உனக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். இந்த ஊர் உலகத்துல அதுக்கப்புறம் உன்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாதுன்னு நினைச்சேன். ஏன்னா நெஞ்சு நிமித்தி சொல்ல முடியும், பொண்ணுத்திர ஏன் புருஷன், இது அவருக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்ல முடியும்னு நினைச்சேன். அடையாளம் இல்லாம இருக்கிறத விட இவர் தான் என் அடையாளம்னு சொல்ல வைக்கலாம்னு நினைச்சேன். ஆமா, இவர் தான் என் அடையாளம், இவர் தான் என் புருஷன்னு நீ சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணனே தவிர மத்த எதுக்கும் இல்லை. இனி யாரும் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அதுக்காக உன்னை அப்படியே நான் விட்டுற மாட்டேன். இதுல இருந்து உன்னை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இப்பவும் கேக்குறேன், இந்த பொண்ணு திரைக்கு உரிமைப்பட்டவளா நீ இருப்பல்ல?
உங்களுக்கு மட்டும்தான்.
இந்த பொண்ணு திரைக்கு பொண்டாட்டி இருக்க விருப்பம் தானே? குழந்தை குழந்தை வளர்ந்த குழந்தை. இந்த பாரு, ஊஞ்சல ரொம்ப நல்லா வைக்க வேண்டாம். எப்பவும் போல அந்த குழந்தை திரும்ப செட்டப் பண்ணுவியா, அப்படி பண்ணிக்கிட்டு எப்போ நீ தயாராகுதியோ அப்போ இதெல்லாம் நடந்தா போதும். இப்போ நான் உனக்கு அம்மா இருக்கணும்னு ஆசைப்பட்டல, வா என் தொல்லை சாஞ்சுக்க.
சாரி, ஏமாத்திட்டேன்ல.
ஏன்? ஆமா, அடியே அடியே, நீ இந்த தோலை சாஞ்சிருக்க பாரு, இதுக்கு ஈடு எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி அது ஒண்ணுமே இல்லை. இது தாண்டி நிரந்தரம். இந்த நம்பிக்கையை என் தோலை சாஞ்ச பாரு, இதுதான் நிரந்தரம்.